எனக்கு பிடித்த பாடல் அது உனக்கு பிடிக்குமே. அதுக்கு மேல தெரியலையே. எனக்கு பிடித்த பாடல் அது உனக்கு பிடிக்குமே. என் தம்பிக்கு தான் வரும். நான் அந்த லிஸ்ட்ல சேர்க்கவே இல்லப்பா. நீங்களே ஆரம்பிச்சு நீங்களே முடிவு பண்ணிக்கப்பா. இதற்கும் விஜய்க்கும் எந்த பொறுப்பும் கிடையாது, சம்பந்தமும் கிடையாதுப்பா. பிரத்திகா சொன்ன கமாண்டுக்கும் Vijay FUN நிர்வாகத்துக்கும் சம்பந்தம் கிடையாது.
என் தம்பிக்கு தான் வரும். கண்ணான
லைவ்ல பாத்தீங்களா தம்பிய? தம்பிய பாத்தீங்களா?
பார்த்தனே.
எப்படி இருந்தாரு?
ரொம்ப வெக்கப்பட்டுட்டு இருந்தாரு. கட்ட விரல வேற கால்ல வச்சு தேய்ச்சி தேய்ச்சி இடத்தையே பள்ளமாக்கிட்டாரு. என்னடான்னு பார்த்தா பெரிய பள்ளமா இருக்கு. குனிஞ்சு பார்த்தா பெரிய பள்ளம். அப்புறம் ஷாமாட்ட சொல்லிட்டு 2 லாரி மண் லோடு அடிக்க சொன்னேன்.
ஆக மொத்தம் நான் எதுவும் சொல்லப்பா, நான் எதுவும் சொல்ல. எனக்கும் இந்த தகவலுக்கும் Vijay FUN நிர்வாகத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. இது உங்க தனிப்பட்ட கருத்து.
தஞ்சாவூர்.
தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாமிரபரணி தண்ணி எடுத்து சேர்த்து சேர்த்து செஞ்ச இந்த பொம்மை, இது பொம்மை இல்ல, பொம்மை இல்ல, உண்மை. பிரியாமா அப்படின்னு சொல்லி சாணுமா சிரிக்கிறாங்க. நீங்க பாடுங்க அந்த பாட்டை பாடுங்க.
ஷான்மா அன்னைக்கு லைவ்ல இருந்தேன்ல, பார்த்தேன் மகேஷ் தம்பிய. விஜய் சவுண்டே இல்ல ஷான்மா, சவுண்டே இல்லாம சிரிக்கிறாரு அவரு. பிரியாமா பாடுங்க. அண்ணண்ணா நீங்க கலாய்க்கிறீங்க, பாட்டு போட்டு போங்க, கலாய்க்கிறீங்க என்ன சும்மாவே.
பாடுங்க பாடுங்க கேட்போம்.
கண்ணா எனக்கு இந்த பாட்டு பிடிக்கும் சொன்னாங்க. ஆனா இதுல பாடினா நல்லா இருக்காது.
பாடுங்க பாடுங்க.
துளியிலே ஆட வந்த
நான் தூங்கினா பார்த்தேன், பாடுங்க. பாட்டு கேட்கலையே.
தூளியிலே ஆட வந்த வானத்து மின் விளக்கே, ஆழியிலே கண்டெடுத்த அற்புத ஆணிமுத்தே, தொட்டில் மேலே முத்து மாலை, சின்ன பூவா விளையாட, சின்ன தம்பி எசப்பாட. அடி வாங்க போறீங்க செம்மையா. நான் பாட சொல்லிட்டு நீங்க பாருங்க என்ன பண்றீங்க ரியாக்ஷன். நார்மலாவே ரியாக்ஷன் பார்த்தா சிரிச்சிருவேன் நான்லாம். ஏன் கொழுந்து நீங்க போங்க, நீங்க வெறுப்பேத்துறீங்க என்ன. அட போங்கய்யா.
நல்லா இருக்குங்க. நான் ஏதாவது பேசுனேனா? நான் ஏதாவது பேசுனேனா? நான் கேட்கிறேன், ஏதாவது பேசுனேனா? இல்ல. தலையாட்டினே மண்டையை சொறிவேன், கொசு கடிச்சு மண்டையை சொறிவேன், காதடிச்சு காது சொரிஞ்சேன். இது ஒரு குத்தமா?
கண்ணா இந்த பாட்டு உங்களுக்கு நான் இவருக்கு இல்லண்ணா. இவரு கிண்டல் பண்ணிட்டு.
இந்த அம்மா என்னமோ வீட்டுல என்னாச்சு கேக்குறாங்க. எனக்கு பைத்தியம் பிடிச்சிச்சு.
<laughs>
பாடுங்க. பாடுங்க.
தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாமிரபரணி தண்ணிய விட்டு, தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாமிரபரணி தண்ணிய விட்டு, சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த பொம்மை, அது பொம்மை இல்ல உண்மை. எத்தனையோ பொம்மை செஞ்சேன் கண்ணம்மா, அது அத்தனையோ உன்னை போல மின்னுமா, பதில் சொல்லம்மா. தந்தானே தந்தானே தந்தான குயிலே, சாமி தந்தானே தந்தானே என்னோட மயிலே. போதும்பா போதும்பா, ஓவரா பண்ணாதீங்க போங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அடுத்து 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 அடுத்து.
தம்பி இந்த சாங் மட்டும் ஹைலைட் பண்ணு.